ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பர் லேண்டு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம் நம்ம கூடங்குளம் பக்கம் தான் இருக்குது. பாருங்கள், ரோட்டிலேருந்து ரெண்டாவது கண்டம், மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு சென்ட் இருக்குது. ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல குறவு தான். சென்ட்டுக்கு நாற்பதாயிரரூவா தான் கேட்குறாங்க. தேவைப்படுறவங்க என் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், பேக்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தென்னை மரமாக தான் இருக்கும். இதுக்கு பக்கத்தில் நடந்த லேண்டு எல்லாமே போயிட்டு அவங்க வேலி எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், ரோட்டிலேருந்து ரெண்டாவது கண்டம், பாதை அழகாக இருக்குது. தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.